அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவிலேயே எந்த ஒரு மாநிலமும் சந்திக்காத ஒரு பிரச்சனையை தமிழ்நாடு சந்திச்சிட்டு இருக்கு, தமிழ்நாடு அரசு சந்திச்சிட்டு இருக்கு. என்னப்பா திராவிட மாடல் அரசுக்கு அவ்வளவு பெரிய பிரச்சனை என்னப்பா அப்படின்னா, வெளியில இருந்துலாம் பிரச்சனை வரல, இவங்களே இவங்க தலையில மண்ணவாரி போட்டுக்கிட்ட மாதிரி போட்டுக்கிட்ட ஒரு விஷயம் தான். என்ன அப்படின்னா, ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி தமிழ்நாட்டுடைய dgp யா இருந்த சங்கர் ஜிவால் பணி ஓய்வு ஆகுறாங்க. பொதுவா இத மாதிரி ஒரு dgp பணி ஓய்வு ஆகுறாங்க அப்படின்னா அதுக்கு மூணு மாசத்துக்கு முன்னாடியே அந்த மாநில அரசு அடுத்து அந்த dgp லிஸ்டுக்கு வர்றதுக்கு எங்க மாநிலத்துல இவங்க இவங்கெல்லாம் தகுதியானவங்க இருக்காங்க, இதுல இருந்து முடிவு பண்ணி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹோம் மினிஸ்ட்ரிக்கு ஒரு கடிதம் அப்படிங்கிறத எழுதுவாங்க. பட் அதை திமுக செய்யல, ப்ராப்பரா அதை செய்யணும். ஏன்னா ஒரு மாநிலத்துடைய காவல்துறையவே கட்டுப்பாட்டுல வச்சிருக்கக்கூடிய நபர் அந்த பதவிக்கு ஒருத்தவங்க வரணும் அப்படின்னா அதை ப்ரொசீஜரா ஃபாலோ பண்ணணும். பட் தமிழ்நாடு அரசு அதை செய்யல. சோ சங்கர் ஜிவால் அவங்க பணி ஓய்வு பெற்றதுக்கு அப்புறம் சுத்தி அழுத்தம் அப்படிங்கிறது திமுகவுக்கு கொடுக்கப்படுது. எதிர்கட்சி தரப்புல இருந்து அதிமுக தரப்புல இருந்து உயர் நீதிமன்றத்துல ஒரு வழக்கு அப்படிங்கிறத போடுறாங்க. இது போக பொது நல மனுவா நிறைய பேர் வந்து வழக்கு போடுறாங்க. இத மாதிரி தமிழ்நாட்டுல இன்னும் அடுத்த dgp யாருங்கிற விஷயத்த முடிவு செய்யறதுக்கு திமுக அரசு தயாராகவே இல்லை, இன்னும் அதுக்கான ப்ரொசீஜரை இவங்க ஃபாலோ பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உயர் நீதிமன்றத்துல வழக்கு போடுறாங்க. சோ அதுக்கப்புறம் திமுக அரசு அவசர அவசரமா ஒரு லிஸ்ட ரெடி பண்ணி அதை வந்து ஹோம் மினிஸ்ட்ரிக்கு அனுப்புறாங்க. இவங்க அனுப்புன அந்த லிஸ்ட்லயே நிறைய குழப்பங்கள். அடுத்த ஒரு மாசத்துல வந்து ஓய்வு பெற போ போற ஒரு அதிகாரிய, இன்னும் மூணு மாசத்துல ஓய்வு பெற போற ஒரு அதிகாரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழப்பத்தோட ஒரு பதினோரு பேர் கொண்ட லிஸ்ட்டை வந்து ஹோம் மினிஸ்ட்ரிக்கு அனுப்புனாங்க. அந்த லிஸ்டே குழப்பம் அப்படிங்கிறதுனால அங்கிருந்து வர்றதுலயும் ஒரு தாமதம் அப்படிங்கிறது ஏற்படும்ல. சோ இந்த தாமதம் நடந்துட்டு இருக்கப்பவே தமிழ்நாட்டுல பல பிரச்சனை, சட்ட ஒழுங்கு பிரச்சனை. dgp இருந்தாவே தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு சட்ட ஒழுங்கு பிரச்சனை போயிட்டு இருக்கு நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஒரு dgp யே இருந்தாலும் தமிழ்நாட்டுல இவ்வளவு பிரச்சனைகள். சங்கர் ஜிவால் அவங்க வந்து dgp யா இருந்தப்போவே தமிழ்நாட்டுல எவ்வளவு சட்ட ஒழுங்கு பிரச்சனை பார்த்தோம் அப்படின்னு தெரியும். சோ இப்போ ஒரு பொறுப்பு dgp யை போட்டுக்கிட்டு திமுக தன்னுடைய நாடகங்களை அரங்கேற்றிட்டு இருக்கு. சரிப்பா, dgp யை நியமனம் செய்யறதுல ஏன் திமுக தாமதிக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன்னா இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாருமே வந்து திமுகவுக்கு நெருக்கமானவங்களா நிறைய பேர் இருக்காங்க, உயர் அதிகாரிகளா இருக்கவங்கள. சோ அதுல ஒரு ஆளை dgp யா ஏதோ பண்ணி ஏதோ ஒரு ஏமாத்து வேலை பண்ணி நியமிச்சுட்டு அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே, ஏன் இதுல அவங்க என்ன பாலிடிக்ஸ் பண்ண போறாங்க, இது ஏன் அவங்க திட்டமிட்டு பண்ண போறாங்க அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குமே வரலாம். என்ன பிரச்சனை அப்படின்னா, அதுதான் திமுகவுக்கே பிரச்சனை. நிறைய உயர் அதிகாரிகள் வந்து திமுக நபர்களுக்கு ரொம்ப நெருக்கமா இருக்காங்கல்ல. சோ அப்படி சபரீசனுக்கு ஒரு கூட்டம் சில அதிகாரிகள் வந்து நெருக்கமா இருப்பாங்க, உதயநிதி ஸ்டாலினுக்கு சில அதிகாரிகள் நெருக்கமா இருப்பாங்க, துர்கா ஸ்டாலினுக்கு சில அதிகாரிகள் நெருக்கமா இருப்பாங்க, ஸ்டாலின் அவர்களுக்கு சில அதிகாரிகள் நெருக்கமா இருப்பாங்க. அப்படிங்கிறப்போ எல்லாரும் அடுத்து வந்து நாம டிஜிபியா வந்துடலாம், நம்ம கிட்ட வந்து இவங்க இருக்காங்க, இவங்களை வச்சு நாம டிஜிபியா வந்துடலாம், இவங்களை வச்சு நாம டிஜிபியா வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கூட்டம் திமுகவுக்கு நெருக்கமா அதிகாரி அப்படிங்கிறத தாண்டி சில வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருந்த கூட்டம் வந்து அடுத்து நாம டிஜிபியா வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இருக்காங்க. அதே மாதிரி சங்கர் ஜி ஜிவால் அவங்களுடைய அந்த ஓய்வு நேரம் வரப்போ எல்லாரும் போட்டி போடுறது, அடுத்து எனக்கு இந்த ஆப்ஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ அப்படி எல்லாரும் போய் முட்டி மோதுறப்போ ஸ்டாலின் அவர்கள் அவங்க வட்டாரமே என்ன முடிவு பண்ணுது அப்படின்னா, இவருக்கு dgp பதவி கொடுத்துட்டோம் அப்படின்னா இவரு கோச்சுப்பாரு, இவருக்கு dgp பதவி கொடுத்துட்டோம் அப்படின்னா இவருக்கு கோச்சுப்பாரு, இந்த குடும்பத்துல வந்து இவருக்கு ஏதாவது செஞ்சுட்டா இவரு கோச்சுப்பாரு, இவருக்கு ஏதாவது கொடுத்துட்டா இவரு கோச்சுப்பாரு அப்படின்னு இருப்பாங்கல்ல. சோ அத மாதிரி யாரும் கோச்சிக்க கூடாது, நம்மள யாரும் கோச்சிக்க கூடாது. கோச்சிக்கிட்டாங்கன்னா நம்மளுடைய உண்மை ஏதாவது வெளியில வந்துரும் அப்படிங்கிறதுனால யாரையும் சூஸ் பண்ணாம அப்படியே காலம் தாழ்த்திட்டே இருந்தோம் அப்படின்னா இன்னும் ஒரு ஆறு மாசம் தேர்தல் வந்துடும். சோ அது வரைக்கும் எல்லாரும் நமக்கு நெருக்கமானவங்களாவே இருந்துருவாங்க. அதுக்கப்புறம் யார் எக்கேடு கெட்டு போனா என்ன, என்ன அடிச்சுக்கிட்டா நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய அரசியல் கணக்குக்காக திமுக போட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு பெரிய நாடகம். ஆனா உச்ச நீதிமன்றம் இந்த விஷயத்துல தலையிட்டு இருக்காங்க, உயர் நீதிமன்றம் தலையிட்டு இருக்காங்க, நிறைய பேர் வந்து இதை வழக்காவும் போட்டிருக்காங்க. ஏன், என்ன காரணம், என்ன தாமதம், ஏன் இந்த விஷயம் இப்படி நடக்குது அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு கேள்வியா இருக்கு. யோசிச்சு பாருங்க, ஒரு மாநிலத்துல ஏதோ ஒரு போஸ்டிங் இல்லாம யாரோ அந்த போஸ்டிங் வேக்கண்டா இருக்குப்பா, வேற யாரோ வராங்கப்பா, இத்தனை மாசமா வேக்கண்டா இருக்கு அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பட் நம்ம தமிழ்நாட்டுல தான் கிட்டத்தட்ட மூணு மாசமா dgp post அப்படிங்கிறது ஒரு மாநிலத்துடைய சட்ட ஒழுங்கு பிரச்சனையா இருக்கட்டும், காவல்துறையா இருக்கட்டும், எல்லாத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கக்கூடிய dgp அப்படிங்கிற அந்த இடத்துக்கான இதுவே ரொம்ப வேக்கண்டா இருந்துட்டு இருக்கு. அப்பனா நம்மளுடைய மாநிலம் எந்த அளவுக்கு மோசமா போயிட்டு இருக்கும், சட்ட ஒழுங்கு பிரச்சனை எப்படி போயிட்டு இருக்கும் அப்படிங்கறதெல்லாம் தாண்டி நம்ம முதலமைச்சர் எவ்வளவு திடமானவரா இருப்பாரு, எவ்வளவு தீர்க்கமானவரா இருப்பாரு அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சு பாருங்க. அவர் மட்டும் என்ன நீங்க அவரு சொல்றாரு இவரு சொல்றாருன்னு இவர் அடுத்த டிஜிபியா வந்தாதான் தமிழ்நாட்டுக்கு நல்லா நல்லா இருக்கும், நம்ம ஆட்சி நல்லா போகும், சோ இவரை போடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அந்த அதிகாரம், அந்த தைரியம் ஸ்டாலின் அவர்கள்ட்ட இருந்திருந்தா சங்கர் ஜிவால் எப்போ ரிலீவ் ஆனாங்களோ அடுத்த ரெண்டு நாள்ல புது dgp நியமனம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் நடந்திருக்கும். பட் ஸ்டாலின் அவர்களை தாண்டி உள்ள வந்து நிர்வாகம் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டுடைய நிர்வாகத்தை நடத்தல, காவல்துறையோட நிர்வாகத்தை நடத்தல அப்படிங்கிறது தான் இந்த dgp சம்பந்தமான நியமனத்துல நடக்கக்கூடிய குளறுபடிகள் நமக்கு சொல்லக்கூடிய விஷயம். நிர்வாக ரீதியா மட்டும் இந்த பிரச்சனை வந்து திமுகக்குள்ள இல்லைங்க.
கட்சி ரீதியாகவும் ஒரு பெரிய பிரச்சனை அப்படிங்கிறத திமுக எதிர்கொண்டுட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா நிறைய அதிகார மதி மையங்கள் இருந்தது அப்படின்னா அது இயல்பா எல்லா கட்சிக்குமே வரும். ஸ்டாலினை ஃபேவரா வச்சு ஸ்டாலினுக்கு ஒட்டு போட்டுக்கிட்டு காக்கா பிடிச்சிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் வந்து இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அவங்க நபர்களை வந்து வேட்பாளரா கொண்டு வரலாம், அவங்க ஒரு திட்டம் போட்டுட்டு இருப்பாங்க. உதயநிதிய இங்க காக்கா பிடிச்சிட்டு இருக்க நபர்கள் வந்து அவங்க ஒரு திட்டம் போட்டுட்டு இருப்பாங்க. கனிமொழியை காக்கா பிடிச்சிட்டு இருக்க நபர்கள் அவங்க ஒரு திட்டம் போட்டுட்டு இருப்பாங்க. சபரீசனை காக்கா பிடிச்சிட்டு இருக்க நபர்கள் அவங்க ஒரு திட்டம் போட்டுட்டு இருப்பாங்க. அம்மையார் துர்கா ஸ்டாலின் அவர்களை காக்கா பிடிச்சிட்டு இருக்க நபர்கள் அவங்க ஒரு திட்டம் போட்டுட்டு இருப்பாங்க. ஒரு கட்சிக்குள்ள இத மாதிரி அஞ்சு பேர் அங்க பவர் செக்டரா இருந்துகிட்டு அவங்கள காக்கா பிடிச்சி அப்படி எப்படி சுத்தி எல்லாம் திட்டம் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா ஒரு நேரத்துல தேர்தல் நெருங்க நெருங்க யாரு பெரிய ஆளு யாரு சின்ன ஆளு, எனக்கு சீட்டு தரீங்களா, நான் சொல்றவனுக்கு சீட்டு தரீங்களா, இல்ல நான் கட்சியை விட்டு போகட்டுமா, இல்ல கட்சியை நான் உடைக்கிட்டுமா அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை எல்லாம் இயல்பா ஒரு கட்சியில வரும். பட் திமுகவுல குடும்பத்துக்குள்ள இதுக்கு முன்னாடி அவங்க சண்டை போட்டுட்டதே கிடையாது. உண்மையா சொல்லணும் அப்படின்னா என்ன சொன்னாலும் என்ன அடிச்சாலும் வாங்கிட்டு போயிடுவாங்க. இப்படியாவது இவங்க கட்சிக்குள்ள ஏதாவது சண்டை போட்டுக்கிட்டு ஏதாவது ஓட்டு உடையட்டும் அப்படின்னு தான் நானும் நினைக்கிறேன். ஏன்னா கூட்டணிலாம் வந்து திமுக விட்டு பிரிஞ்சு போவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இல்லை. அவங்கெல்லாம் வந்து ஃபெவிகால் போட்டு ஒட்டின மாதிரி இருக்காங்க. விசிகாவுக்கோ காங்கிரஸுக்கோ திமுக விட்டு வெளியில வர அளவுக்கு தைரியம் கிடையாது. அதை நான் நூறு சதவீதம் நம்புறேன். சோ கூட்டணிக்குள்ள இந்த பிரச்சனையும் வருவதற்கான வாய்ப்பு இல்லை. ஏதாவது சீட்டுல சின்ன பின்னதா அடிச்சுக்கிட்டு ஏதாவது சண்டை போட்டுட்டு கடைசியில ஒன்னாதான் இருப்பாங்க. பட் அத மாதிரி முரண்கள் வரலாமே தவிர வெளியில வர அளவுக்கு கூட்டணிக்குள்ள எதுவும் பிரச்சனை நடக்க போறது கிடையாது. ஆனா அவங்க குடும்பத்துக்குள்ள எல்லாரும் அதிகாரம் கையில இருக்கப்போ, எல்லாருக்கிட்டையும் பணம் இருக்கப்போ, எல்லாருக்கு பின்னாடியும் படை இருக்கிறப்போ ஒரு பிரச்சனை வரும்ல. அந்த பிரச்சனை இப்ப திமுகவுல ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தி கேட்கறதுக்கு எனக்கு ரொம்ப இனிமையா தான் இருக்கு. தமிழ்நாட்டுல ஒரு பக்கம் நிர்வாக ரீதியா முடிவெடுக்க முடியாம ஸ்டாலின் அவர்கள் தவிச்சிட்டு இருக்காங்க. dgp யாரு அப்படிங்கிற விஷயத்தையே நியமனம் பண்ண முடியல. இன்னொரு பக்கம் கட்சிக்குள்ள யாரு சொல்றதை கேட்கறது, யாரு சொல்றதை நம்ம பின்பற்றி போறது அப்படின்னு தெரியாமலும் ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு பெரிய குழப்பமான சூழல் வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எப்படியோ நமக்கு தேவை ஆட்சி மாற்றம். அதை நோக்கி நாம திமுகவை தள்ளுறோமோ இல்லையோ அவங்களே அவங்கள தள்ளிக்கிறாங்க. இந்த dgp நியமனம் இன்னும் நாலு மாசம் வரைக்கும் நடக்காம இருந்தது அப்படின்னா தமிழ்நாட்டுல இன்னும் எவ்வளவோ சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும். அதுவே திமுக மேல மக்களுக்கு இன்னும் கோபத்தை அதிகப்படுத்தும். அதே மாதிரி கட்சிக்குள்ள சண்டை போட்டுட்டாங்க அப்படின்னா நமக்கும் பாக்குறதுக்கு ரொம்ப ஜாலியா இருக்கும். அவங்களுடைய ஓட்டும் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்க உடையும். பட் என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். இத மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம prabhatalks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க வந்து பல விஷயங்கள் எடுத்து பேசிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். நன்றி.